ஒடிச்சு வளர்க்காத முருங்கையும் அடிச்சு வளர்க்காத குழந்தையும் நல்லா வளர்ந்ததா சரித்திரமே இல்லாமல் இல்லைன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, அதை விடுங்க. முருங்கை நட்டவன் வெறுங்கையோட தான் போவாம்பாங்க, அதையாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, இது ரெண்டுக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பழனி பகுதியில் வேடப்பட்டி அப்படிங்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முருங்கை தோட்டத்தில் இந்த முருங்கை வந்து கரும்பு முருங்கை. இந்த கரும்பு முருங்கையை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். முருங்கை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு பிரதானமான காய்கறி, உணவுல நம்ம அதிகமாக எடுத்துக்கக்கூடிய காய்கறி, தமிழகம் முழுவதும் பரவலாக பயிரிடப்படுற காய்கறி, அதிகமான ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு முக்கியமான தாவரம். ஒரு சின்ன குழந்தைய கூட இரும்பு சத்து அப்படின்னா முருங்கைக்கீரைன்னு சொல்லுவோம். அப்போ முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்து, அயன் கண்டென்ட் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை இன்னைக்கு நிறைய வகையில் உணவுல எடுத்துக்கிறாங்க. அப்போ முருங்கையை பல வகையில் மதிப்பு கூட்டல் பண்ணி அதை நம்ம உணவுல எடுத்துகிட்டு இருக்கிறோம். நிறைய விவசாயிகள் அதை பயிரிடுறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு முருங்கையை வெளிநாடுகளுக்கு முருங்கைக்கீரையை பவுட்ரு பண்ணியும் முருங்கைக்காயை பவுட்ரு பண்ணியும் எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு முருங்கைக்கீரையோடைய மகத்துவம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய மருத்துவ இந்த காணொலியில் முழுமையாக முருங்கைக்கீரையோடைய முக்கியத்துவங்களை குறித்து பார்க்க போகிறோம். அதை எப்படி பயிரிடணும், எப்படி பராமரிக்கணும், எப்படி உயர் விளைச்சலை எடுக்கணும், எந்த ரகம் தேர்வு பண்ணால் ரொம்ப சிறப்பான உற்பத்தி எடுக்க முடியும், ஒரு விவசாயியுடைய பார்வையில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், என்னை பற்றி அறிமுகம். என்னுடைய பெயர் விஜய், தாயகம் விஜய். நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலம். இப்போ நம்ம இருக்கிற பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி பகுதியில் வேடபட் வேடப்பட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு முருங்கை கன்றுகள் நடவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த முருங்கை கன்றுகளுடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு முருங்கை. முருங்கையில் நிறைய ரகம் இருக்குது. என்னென்ன ரகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு முருங்கை தான் எல்லாமே. இந்த ஒட்டு ஹைபிரிட் நிறைய இருந்தாலும் நாட்டு முருங்கையில நிறைய ரகங்கள் இருக்குது. பகுதிக்கு ஏற்ற மாதிரி வட்டாரத்துக்கு ஏற்ற மாதிரி முருங்கை ரகங்களை பார்க்க முடியும். இதை எப்படி வேறுபடுத்துறாங்க அப்படின்னா அந்த முருங்கைக்காயோடைய தன்மைகளை குறிப்பிட்டு தான். இப்போ கீரைக்காக பயிரிடுறவங்க இருப்பாங்க, காய்க்காக பயிரிடுறவங்க இருப்பாங்க. கீரைக்காக பயிரிட்டா என்ன இடைவெளி, எவ்வளோ இதில் பயிரிடணும் அப்படிங்கக்கூடிய சூழலும் இருக்குது. அதே மாதிரி நம்ம காய்க்காக பயிரிடுறோம் அப்படின்னா அந்த விவசாய தொழில்நுட்ப முறைகளும் இருக்குது. அது நம்ம என்னங்கிறதையும் பார்ப்போம். இதோடைய வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னா பொதுவாக சோத்து முருங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சோத்து முருங்கை அப்படின்னா சதைப்பற்று அதிகமாக இருக்கும், சின்ன சைஸாக இருக்கும், கொஞ்சம் சதைப்பற்று அதிகமாக இருக்கும். அதை சோத்து முருங்கைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று நீல முருங்கைக்காம்பாங்க. நாட்டு முருங்கை நாட்டு முருங்கை அப்படின்னா ஒரு அடி ஒன்றரை அடி அளவுக்கு இருக்கும். நீல முருங்கை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி அளவுக்கு இருக்கும். இதில் யாழ்ப்பாண முருங்கை, முருங்கையில் கொஞ்சம் ஃபேமஸான முருங்கை, நிறைய பேருக்கு தெரிஞ்ச முருங்கை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடியிலேருந்து மூன்று அடி நாலு அடி அளவுக்கு உயரமாக இருக்கக்கூடிய முருங்கை, நீளமாக இருக்கக்கூடிய முருங்கை. அதனால யாழ்ப்பாண முருங்கை அப்படின்னா அதிகமாக நபர்களுக்கு தெரியும், நிறைய தெரியும். இப்போ நம்ம பார்க்குறது கரும்பு முருங்கை. அது என்ன கரும்பு முருங்கை, இனிக்குமான்னு கேட்குறீங்களா அப்படின்னு கேட்டால் இதுக்கும் நமக்கு பதில் இருக்கு. கரும்பு முருங்கை அப்படின்னா கரும்பு என்ன கணத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல பெருமன் வரக்கூடிய முருங்கை, நல்ல நீளம், கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு அடி அளவுக்கு லென்த் வரக்கூடிய முருங்கை. இந்த முருங்கைக்காயோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா உயர் விளைச்சல், சீக்கிரம் தேர்ச்சியாகாது, மார்க்கெட்டில் நல்ல ரேட்டு போகக்கூடிய முருங்கை. சந்தை விலை என்றைக்குமே இந்த முருங்கைக்கானது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தோன்னா இந்த முருங்கையும் சீக்கிரம் முத்தாது. முத்துனா நமக்கு பார்த்தோம் அப்படின்னா இதை சாப்பிடும்போது அந்த கடித்தம் அந்த தன்மைங்கிறது நமக்கு ரொம்ப இலகுவாகவே தெரியும். அப்போ ரொம்ப தடிமனாகவும் இருக்கும், சதைப்பற்று அதிகமாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு ரெண்டு முருங்கைக்காய் இருந்தால் போதும், சமைச்சிட முடியுங்கிற சூழலை ஏற்படுத்தக்கூடியது. சீக்கிரம் வதங்காது இந்த முருங்கைக்காயோட இது. காய்ப்பு திறன் பார்த்தீங்கன்னா அதிகமாக காய்க்கக்கூடிய தன்மைகளை கொண்டது. இந்த முருங்கையை நிறைய மெத்தடில் நம்ம நடவு செய்யலாம். முருங்கை வந்து குறிப்பாக எல்லா வகையிலுமே நமக்கு பயன் தரக்கூடியது. அதோடைய இலை, பூ, கொழுந்து, பிஞ்சு, காய், அந்த தண்டு பகுதி கூட. அந்த தங்கு நம்ம கீரை ரகங்கள் நிறைய ரகங்கள் பார்த்தோம். அதில் இந்த முருங்கைக்கீரைங்கிறது வந்து விதைகளாகவும் நடவு செஞ்சு நம்ம வளர்க்க முடியும். அதோட கட்டிங்ஸ் தண்டுகளை நறுக்கி வச்சு நடவு செய்ய முடியும். இப்போ நம்ம இந்த தோட்டத்தில் பார்க்கக்கூடியது எல்லாமே ஏர் லேயரிங் மூலமாக நடவு நாற்றுகளாக உற்பத்தி செய்யப்பட்டு நடவு செய்யப்பட்டது. அது என்ன ஏர் லேயரிங் அப்படின்னா நல்ல விளைச்சலுக்காகவும் உயர் விளைச்சலுக்காகவும் ஒரு நாட்டு மரத்திலிருந்து கூட நம்ம இதை செய்ய முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயல்பாக காடுகளில் பார்க்க முடியும். ஒரு தாவரம் மண்ணையும் தண்ணியையும் தொற்றுச்சு அப்படின்னா வேறு இறங்குறதுக்கான எல்லா வேலைகளையுமே செய்யும். இதை நம்ம இங்கே ஒரு முருங்கை செடியில் பண்ணுறோம். இப்போ இந்த முருங்கை செடி நல்ல காய்ப்பு திறனோட இருக்குது, இந்த அளவுக்கு காய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இது காய் ஓஞ்சதுக்கப்புறம், காய் பறிச்சதுக்கப்புறம் இந்த தண்டு பகுதியை தேர்வு பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் பச்சை டார்க்காக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை கலரில் படர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி படரும் போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு பிடி மெத்தத்துக்கு வந்தக்கூடிய தண்டை முத் சுற்றிலும் சீவிட்டு அந்த ரேஷியோ ஒன்று இருக்குது. நம்ம ஏர் லேயரிங் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காயர் பித்து, அதில் இருக்கக்கூடிய உரம், அதில் இருக்கக்கூடிய மாய்ச்சர் கண்டென்ட் அந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி இதில் வச்சு கட்டிட்டோம் அப்படின்னா வேர் இறங்க ஆரம்பிச்சிடும். இருக்கிறதுலே ஒடிச்சு வச்சா ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடிய தாவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கை. இதோடைய பயிரிடும் முறையும் இதை வளர்க்கிற முறையை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ இதோடைய பயன்கள் மட்டும் முழுமையாக பார்த்துடலாம். இப்போது இந்த முருங்கை கீரையை கூட நம்ம உணவில் எடுத்துக்க முடியும். பூ, இந்த முருங்கை பூவை நம்ம அதிகமாக எடுத்துக்க முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய வெளிநாடுகளுக்கு இதை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களுக்காக இரும்பு சத்து காரணமாகவும் இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதாவது என்ன முதல்ல ஒரு பழமொழி பார்த்தோம் இல்லைங்களா, அடிச்சு வளர்க்க ஒடிச்சு வளர்க்காத முருந்தையும் முருங்கையும் அடிச்சு வளர்க்காத குழந்தையும் நல்லா வளர்ந்ததா சரித்திரமே இல்லைன்ட்டு. இப்போ நம்ம இதை நம்ம காய்க்காக உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை ரொம்ப சீக்கிரமாக வளர்கிற தாவரம்னு சொல்கிறோம். ஒரு இடத்துல நட்டுட்டோம் அப்படின்னா நெடு நெடுன்னு சீக்கிரம் வளரும். சீக்கிரம் வளர்றதோட மட்டும் இல்லை, இதோட தண்டு பிடிமான தன்மை ரொம்ப குறைவாக இருக்கும். சீக்கிரமாக முருங்கும், முறிஞ்சு விழுந்துரும். எந்த மரத்தை நம்பி வேணாலும் ஏறலாம், முருங்கை நம் மரத்தை நம்பி ஏறக்கூடாதும்பாங்க. ஏன்னா ரொம்ப வலுவாக இருக்காது, உடஞ்சி விழுவக்கூடியது. உள்ளே பார்த்தீங்கன்னா சதை சோறு பகுதிங்கக்கூடியது ஹோல்ஸாக இருக்கும் அந்த சோறு பகுதி. அப்போ இதில் நம்பி மரத்தில் ஆள் ஏற முடியாது, ஏன்னா முறிஞ்சு கீழே விழுந்துரும். அப்போது இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கைக்கு அடக்கமாக அந்த கொழுந்துகளை ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மூணு நாளுக்கு ஒரு தடவையோ கொழுந்துகள் வர வர கிள்ளிக்கிட்டே இருக்கணும். கிள்ள கிள்ள என்ன ஆகும்னா நிறைய ச பிரான்ச்சஸ், நிறைய கிளைகள் வெடிக்கும். இப்போ இங்கே இந்த இடத்துல நம்ம கிள்ளணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கிளை நாலு கிளையாக பிரியும். இந்த மாதிரி பிரிஞ்சு நிறைய காய்ப்புகள் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதுக்கடுத்ததான் முருங்கை நட்டமா வெறுங்கையோட போவான் அப்படின்னா இது வந்து முருங்கையோட மருத்துவ குணத்தை எடுத்து உரைக்கிறதுக்காக முன்னோர்கள் சொன்ன ஒரு மொழி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கையில் நம்ம இலையிலேருந்து பூவிலேருந்து காயிலேருந்து அனைத்துமே சத்து நிறைந்தது. அப்படிங்கும்போது ஒரு வீட்டில் ஒரு எளிமையாக ஒரு முருங்கை மரம் இருக்குது அப்படின்னா நம்ம எந்த காய்கறியுமே வெளியில் போய் அவசியமாக வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த கீரைகளை வச்சு நம்ம குழம்போ பொரியலோ கூட்டோ எது வேணாலும் பண்ணிக்க முடியும். காய்களை வச்சு நம்ம கூட்டு பண்ணிக்க முடியும், பொரியல் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி பிஞ்சு காய்கள்லேருந்து பெரிய காய்கள் வரைக்கும் சமைக்க முடியும். அடுத்து அந்த விதை, கரும்பு முருங்கன்னா இனிக்குமா அப்படின்னா பொதுவாக முருங்கை விதைகளே இனிக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முருங்கை விதையை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப ஹை டென்சிட்டி ஆயில் எதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா முருங்கை விதையிலேருந்து தான் எடுக்கிறாங்க. அப்போ அந்த முருங்கை விதை இன்னைக்கு பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த முருங்கை விதையை நம்ம சாப்பிடும்போது பெரிய அளவில் சேஞ்சஸ் தெரியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிடும்போது ஒரு கசப்பும் புளிப்பு சுவையும் சேர்ந்த மாதிரியான ஒரு சுவை இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தண்ணி குடித்தோம் அப்படின்னா பயங்கரமாக இனிக்கும். இப்போ நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடித்தா எப்படி இனிக்குமோ அதே மாதிரி முருங்கை விதையை சாப்பிட்டுட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிங்கனாலும் இனிக்கும். இதை வந்து மேஜிக் சீடுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சாப்பிடும்போது ஒரு சுவையாக இருக்கும், திரும்ப அதை நம்ம நம்ம நல்லா போட்டு உமிழ்நீரோட சேர்க்கும் போது அது ஒரு சுவையாக இருக்கும், முழுங்கும் போது ஒரு சுவையாக இருக்கும், முழுங்கினதுக்கப்புறம் அதோட நீங்கள் நீர் சாப்பிடும் போது அது ஒரு சுவையாக இருக்கும். இந்த மாதிரி பன்முக தன்மைகளை கொண்டது தான் முருங்கை. எளிமையாக எல்லார் வீட்லேயுமே வீட்டுக்கு பின்னாடி வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தாவரம் தான் முருங்கை. இந்த முருங்கையை எப்படி விவசாயிகள் பயிரிட முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். முருங்கை எதுக்காக பயிரிடுறோம் அப்படிங்கிறத பொறுத்தா அதுக்கான இடைவெளி தீர்மானிக்கப்படுது. இப்போ காய்க்காக பயிரிடுறோம் அப்படின்னா பதினஞ்சு அடிக்கு பதினஞ்சு அடி இடைவெளியில் ஒவ்வொரு போத்துகளுமே அல்லது விதைகளுமே நடவு செய்யணும். அல்லது கீரைகளுக்காக பயிர் செய்கிறோம் அப்படின்னா நம்ம நெருக்கமாக நடவு செய்ய முடியும். எட்டு இன்ட்டு எட்டு, எட்டு அடி நீளம் எட்டு அடி அகலத்துக்கு பயிர் செய்ய முடியும். தண்ணி அதிகமாக கொடுத்தோம்னா கீரை உற்பத்தி அதிகமாக இருக்கும். தண்ணியே கொடுக்கல அப்படின்னா காய் உற்பத்தி அதிகமாக இருக்கும். இதை நம்ம ரொம்ப சிறப்பாக விவசாயம் செய்ய முடியும். இப்போ நம்ம கரும்பு முருங்கை செடியில் கொழுந்து கிள்றது பார்க்குறோம். இந்த கொழுந்து ஏன் கிள்றோம் அப்படின்னா அதிக உற்பத்திக்காகவும் நமக்கு அடக்கமாக செடி மேலே வளரும். இன்னொன்று அந்த செடி அந்த தாவரம் வந்து அதோடைய உள்ளுணர்வுகள் தூண்டும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான பக்க கிளைகள் வெடிக்கணும், அதிகமாக பூக்கணும், அதிகமாக காய்க்கணும் அப்படிங்கக்கூடிய உணர்வுகளை இது அதிகமாக வெளிப்படுத்தும். இல்லை நம்ம அதில் இருக்கக்கூடிய அந்த கொழுந்துகளை கிள்றோம். இப்போ அந்த கொழுந்துகளை கிள்ளுனா என்ன நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி கிள்ளின இடத்துல நிறைய பக்க கிளைகள். இப்போ இந்த மரம் நம்ம நடவு செய்கிறோம் அப்படின்னா நடவு செஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கீழேருந்து ஒரு ஒரு அடி ஒன்றரை அடியிலே வந்து அதை நம்ம கட் பண்ணி விடணும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா பக்க கிளைகள் நிறைய வெடிக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிளை இருக்குது, ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. இப்போ இதே கிளைகள் வளர வளர என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு தடவை கட் பண்ணணும். அப்போது வளர இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும்னா கொழுந்துகளை அதிகமாக வெடிக்க விடவே கூடாது. இந்த மாதிரி இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கொழுந்தை நம்ம கட் பண்ணியிருக்கிறோம் ஏற்கனவே. இப்போ அதுக்கு அதோட விளை பின்விளைவு தான் இப்போ இந்த அளவுக்கு கிளைகள். எந்த அளவுக்கு பக்க கிளைகள் அதிகமாக வருதோ அந்த அளவுக்கு இலைகள் அதிகமாக உற்பத்தி ஆகும். எந்த அளவுக்கு இலைகள் அதிகமாக உற்பத்தி ஆகுதோ அந்த அளவுக்கு பூக்கள் உற்பத்தி ஆகும். எந்த அளவுக்கு பூக்கள் உற்பத்தி ஆகுதோ அந்த அளவுக்கு காய்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். இப்போ நம்ம இந்த கொழுந்துகளை கூட வதக்கி வணக்கி சாப்பிட முடியும், உணவில் எடுத்துக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் பிஞ்சுகளையும் கூட நம்ம உணவாக சமைச்சு சாப்பிட முடியும்.
ஒடிச்சா ரெண்டாக ஒடிச்சா ஒடியணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிஞ்சுகள்.
ஒடிச்சா ஒடிச்சா இப்படி வந்து ரெண்டாக ஒடிகிற பிஞ்சுகள்.
இந்த மாதிரி ஒடிச்சா ரெண்டாக ஒடியணும். இந்த மாதிரி பிஞ்சுகளை நம்ம பறித்தோம் அப்படின்னா வணக்கி சாப்பிட முடியும். இந்த மாதிரி பிஞ்சு எப்போ பறிப்பாங்க அப்படின்னா அதிகமாக தரையை போய் தொடுது அப்படின்னா, இப்போ மரத்தோட அடிப்பகுதி, ஏன்னா இது நம்ம ரொம்ப சின்னதாலே கிள்ளி விட்டு வளர்க்குறோம் இல்லைங்களா, இப்போ தரையை போய் தொட போகுது அப்படின்னா அந்த மாதிரி பிஞ்சுகள் அங்கே கீழே வந்து பூஞ்சானங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அந்த காய் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தேர்ச்சி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதனால் அதை வந்து நம்ம ஒடிச்சிருவாங்க. இந்த கரும்பு முருங்கையோட பூர்வீகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டன்சத்திரம் idhayakudi பகுதியை சேர்ந்த ஒரு நாட்டு வகையை சார்ந்த ஒரு முருங்கை தான். இதை நம்ம எல்லாரும் தாராளமாக பயிரிட முடியும். ஒரு விவசாயிகள் லாபகரமாக தாராளமாக பயிரிடுறதுக்கான ஒரு ஏற்ற பயிர். முருங்கையில் நிறைய தகவல் இருக்குது, பேசணும் அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் பேச முடியும். ஓரளவுக்கு பகிர்ந்திருக்கிறோம், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நன்றி.